Okay பேசலாம்.
எஸ், எல்லாருக்கும் வணக்கம். So Shankar sir and Kamal sir ஒரு ஒரு பயங்கரமான காம்பினேஷன்.
ஏன் ஆடியோ இவ்வளோ கம்மியாக இருக்கு?
அவங்களுடைய காம்பினேஷனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம். ஸோ எல்லார் போலவும் நான் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So first day first show பார்க்கணும். அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள். பட் இருந்தாலும் அந்த டுவெல்த் ஈவினிங் வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவின் பெருமைகள் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு என்னுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள். Thank you very much.
கலெக்ஷனை பார்த்தீங்களா? ஓஸ் மக்கான் ஓஸ் கயான்.
இல்லை, சீரியல் இல்லை, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ.
அடுத்து பைரட் வாங்கலாம்.
எனக்கு வந்து அது ஒரு புது பிளாட்ஃபார்ம், புது லேர்னிங். அதில் வந்து ஒரு புது விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கேன் என்னோட இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக. நானும் யோகி பாபுவும் வந்து மிஸ் மேகின்னு ஒரு படம் வந்து இப்போ பண்ணியிருக்கோம். அந்த படம் வந்து செப்டம்பரில் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த படம் சீனு ராமசாமி சார் டைரக்ஷனில் ஷூட்டிங் வந்து ஜூலை ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே ஆரம்பிக்கிறோம். இன்னும் ரெண்டு படம் சம் கமிட் பண்ணியிருக்கேன். ஸோ வரிசையாக படம் வரப்போகுது.
சார் இங்கே பார்த்து பேசுங்க சார்.
ஓகே, இல்லை ஆக்சுவலாக வந்து நான் எங் எல்லா இடத்துலையும் நானாக இருக்கேன். ஸோ என் மனசுக்கு என்ன படுதோ அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறேன், அவ்வளோதான். Thank you very much.
Hi எல்லாருக்கும் வணக்கம். I'm a big fan of Indian படம் first of all, and Shankar sir and Kamal sir, அவங்களால தான் என்னோட பிக் பாஸ் ஜேர்னி நடந்தது. And congrats to everybody, and I'm a big fan of Anirudh too. So big fan of Indian two first of all. Thank you so much and all the best to the entire crew and wishing for the great success for the movie. Thank you.